எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் அதனுடைய முதல் வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, அசைக்கப்படாமல் வாழ்வதற்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? எந்த சூழ்நிலையிலும் அசைவில்லாதவர்களாய் காணப்படுவதற்கு விரும்புகிறீர்களா? உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருப்பதாக, அப்பொழுது நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். தேவனை நம்பி இருக்கிறீர்களா? அந்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. இந்த காலை வேளையில சோர்ந்து போய் சில சூழ்நிலைகளை நிமித்தம் கலங்கி அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த வசனம் உங்களை உற்சாகப்படுத்தட்டும். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்களா? அசைக்கப்படாமல் இருப்பீர்கள். உங்கள் நம்பிக்கைக்குரிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. தம்மை நம்புகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை, அவர் நடத்துவார். தாவீது சொல்லுகிறார், கர்த்தரின் கோட்டையும் என் அரணும் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார், நான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடினால் நான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். எப்படி சொல்ல முடிந்தது? தேவன் பேரில் அவனுக்கு இருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவன் அசைக்கப்படாதபடிக்கு உறுதியாய் நிலைத்திருக்கக்கூடிய பக்குவத்தை அவனுக்கு கொடுத்திருக்கிறது. என்ன நடந்தாலும் தேவன் எனக்கு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார். இப்படிப்பட்ட சிந்தை நமக்குள்ளே வர வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்கள் அந்த காலை வேளையிலே காணப்படுங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. உங்களை கைவிடுவாரா? நீங்கள் அவருடைய பிள்ளைகள் அல்லவா? அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்கள், அவரை ஆராதிக்கிறவர்கள், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள், அவருடைய நாமத்தின் நிமித்தம் நற்கிரியைகளை கூட செய்கிறீர்கள். எப்படி அவர் உங்களை கைவிடுவார்? உங்கள் நம்பிக்கை அவர் பேரில் இருப்பதாக.
அவர் தம்மை நம்புகிற அனைவருக்கும் கேடகமாக இருக்கிறார், அதாவது பாதுகாப்பாக இருக்கிறார். இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக என்று வேதத்தில் வாசிக்கிறோம். உங்கள் நம்பிக்கை அவர் பேரில் இருக்கட்டும். நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். சில பிரச்சனைகள் வரும், சில சூழ்நிலைகள் வரும், சில எதிரான நிலைமைகள் வரும். அந்த காரியங்கள் நாம் அசைக்கப்படக்கூடிய விதத்தில் இருக்கும். ஆனாலும் உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்கும்போது அவர் பார்த்து கொள்ளுவார். நான் அவருடைய பிள்ளை, நான் ஒருபோதும் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன் என்று நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். சிறு பிள்ளைகளை பாருங்கள், எந்த காரியமாக இருந்தாலும் அவர்கள் நேரடியாக வந்து தன் தகப்பனிடத்தில் அல்லது தாயினிடத்தில் சொல்லிவிட்டு மற்றபடி எதை குறித்தும் கவலைப்படாமல் போய் கொண்டிருப்பார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, என் தகப்பன் அல்லது என் தாய் இந்த காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார்கள். நமக்கு கூட பரம தகப்பனாகிய தேவன் இருக்கிறார். நம்முடைய இருதயம் அவரை நம்பி இருக்கிறது. அதனால திடன் கொள்ளுங்கள், பலங்கொண்டு திடமனதாய் இருங்கள், நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். தாவீது கோலியாத்துக்கு முன்பதாக நிற்கும்போது கோலியாத் மிகப்பெரிய ஒரு ராட்சசனை போல காணப்படுகிறான். தாவீது ஒரு சிறியவனைப் போல காணப்படுகிறான். ஆனாலும் தாவீது சொல்லுகிறான், என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்பு வைப்பார். அவன் நம்பிக்கை அவன் பலத்தில் இல்லை, அவனுடைய பராக்கிரமத்தில் இல்லை, ஆனால் தன் தேவன் பேரில் அவன் வைத்திருந்த நம்பிக்கை. அது மற்றவர்கள் பயந்திருந்தாலும் அவன் பயப்படாதபடிக்கு அவனை நிலை நிற்க பண்ணினது. அசைக்கப்படாமல் அவன் உறுதியோடு இருந்தான். பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டான். இந்த காலை வேளையில கர்த்தரை நம்புங்கள். அந்த நம்பிக்கை உங்களை ஒரு நாளும் அசைந்து விட விடாது, மாறாக நிலைத்து நிற்க பண்ணும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் கர்த்தர் எங்களுக்கு இருக்கிறார், எங்கள் ஆண்டவர் எங்களை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். அவர்கள் எந்த நிலையிலும் சோர்ந்து அசைந்து விடாதபடிக்கு நிலைத்து நிற்க உதவி செய்யும். இந்த நாள் தெய்வ சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் பேரில் நம்பிக்கையா இருங்கள், அசைக்கப்பட மாட்டீர்கள். ஆமேன்.